கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கும்போது, உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், உன்னை உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலும் இந்த டிவோஷனல் வார்த்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு சந்தோஷமாய் தருகிறார். பாருங்கள், கர்த்தரை அறியாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்த ஆபிரகாமை தேவன் தெரிந்தெடுத்து, ஆமை அப்படிப்பட்ட ஆமை ஸ்தோத்திரம் பழைய வாழ்க்கையிலிருந்து பிரித்தெடுத்து நான் காண்பிக்கிற தேசத்திற்கு போய் என்று சொல்லி ஆண்டவர் பழைய வாழ்க்கையிலிருந்து வேறுபடுத்தி வெளியே கொண்டு வருகிறார். அப்படிப்பட்ட நல்ல தகப்பனாய் இருக்கிற நம்முடைய பரலோகத்தின் ஆண்டவர் ஆபிரகாமிடத்திலே வாக்கு தத்தங்களையும் கொடுக்கிறார். பாருங்கள், குழந்தையே இல்லாமல் இருந்த ஆபிரகாமுக்கு நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு மகிமையான வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான பிரச்சனைகள் நம்மை சுற்றி இருக்கலாம், பலவிதமான நெருக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். நிச்சயமாய் நான் உன்னை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நம் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். பாருங்கள், இன்றைக்கும் விசுவாசிகளின் தகப்பன் ஆபிரகாம் என்று சொல்லப்படுகிற அளவுக்கு கர்த்தர் ஆபிரகாமுடைய பெயரை பெருமைப்படுத்தினார். நிச்சயமாகவே இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலும் இந்த வாக்குத்தத்தங்களை தந்து உங்களை சந்தோஷமாய் நடத்துவார். ஆண்டவரை ஆமை விசுவாசியுங்கள். ஆமை. நாம் எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, நல்ல வேளைக்காக நன்றி. ஆபிரகாமுக்கு ஆதியாகமம் பன்னிரெண்டு ஆமை அதனுடைய இரண்டாவது வசனத்துல சொன்ன வாக்குத்தத்தங்களின்படி ஆபிரகாமை ஆசீர்வாதமாய் நடத்தினவரே, இந்த நாளிலும் ஏசப்பா நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம்ப்பா. ஆண்டவரே, என் வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லை, என் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை என்று சொல்லக்கூடிய கண்ணீரின் அனுபவங்களோடு இருக்கிற தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து சமாதானத்தின் வாழ்க்கையும் ஆசீர்வாதத்தையும் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கொடுத்து மகிழ்ச்சியாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த நாள் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஆசீர்வாதமாக இருக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தை தந்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.